சுகாதாரம் மற்றும் சமூக குறியீடுகள். தமிழ்நாடு மற்றும் இந்தியாவுக்கு இடையேயான வேறுபாடு பார்க்கலாம். ஐஎம்ஆர் ஐஎம்ஆர் குறியீட்டில் தமிழ்நாடு பதினேழாவது இடத்துல இருக்குது, இந்தியா முப்பத்தி நாலு. இடம் சொல்லக்கூடாது, குறியீட்டு எண் சொல்லணும். தமிழ்நாடு பதினேழு, இந்தியா முப்பத்தி நாலு ஐஎம்ஆரில். அதே எம்எம்ஆர் அதில் எழுபத்தொம்போது, இந்தியா நூற்றி ஐம்பத்தொம்போது இருக்குது. வாழ்நாள் எதிர்பார்ப்பு மொத்தம் வந்து மொத்தத்தில் எழுபது புள்ளி ஆறு தமிழ்நாடு, இந்தியா அறுபத்தி ஏழு புள்ளி ஒம்பது. தமிழ்நாடு ஆண்களை பார்க்கலாம். ஆண்கள் அறுபத்தி எட்டு புள்ளி ஆறு, பெண்கள் எழுபத்தி ரெண்டு புள்ளி ஏழு. இந்தியாவில் ஆண்கள் அறுபத்தாறு புள்ளி நாலு, பெண்கள் அறுபத்தொம்பது புள்ளி ஆறு. நமக்கு இந்த மொத்தம் தான் முக்கியம். வாழ்நாள் எதிர்பார்ப்பு மொத்தம் எழுபது புள்ளி ஆறு, இங்கே வந்து அறுபத்தி ஏழு புள்ளி ஒம்பது. கல்வியறிவு பார்க்கலாம். கல்வியறிவில் வந்து எண்பது புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம் கல்வியறிவு தமிழ்நாட்டிலையும், இந்தியா எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு சதவீதம். இரண்டும் முக்கியமானது. எண்பது புள்ளி முப்பத்தி மூணு, எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு. அடுத்து பாலின விகிதம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தமிழ்நாடு, இந்தியா தொள்ளாயிரத்தி நாற்பது. இதுதான் ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எடுக்கப்பட்ட புள்ளி விவரங்கள். ஐஎம்ஆர் பதினேழு, இங்கே முப்பத்தி நாலு, எம்எம்ஆர் எழுபத்தொம்போது, நூற்றம்பத்தொம்போது. வாழ்நாள் எதிர்பார்ப்பு எழுபது புள்ளி ஆறு, அறுபத்தி ஏழு புள்ளி ஒம்பது. கல்வி அறிவு ரொம்ப முக்கிய முக்கியமானது எண்பது புள்ளி மூணு மூணு, இங்கே வந்து எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு. பாலின விகிதம் ரொம்ப முக்கியம், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, இந்தியா தொள்ளாயிரத்தி நாற்பது.